எல்லாருக்கும் வணக்கம். அம்மா, உங்களுக்கு ஒரு பெரிய வணக்கம்மா. இதுக்கு வந்து கருவே நீங்கள் தான். அண்ணாவோட விஷனை வந்து உருவாக்கின அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்தலாம் எல்லாரும். ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம யாரோ ஒருத்தங்க போட்ட விதையிலேருந்து தான் நமக்கு வந்து சில நாலேஜ் நம்மளுக்கு வரும், சில டிசிப்ளின் வரும். அது வந்து லாரன்ஸ் அண்ணங்க வந்து அவங்க அம்மா கிட்ட வந்துங்க அது ஆத்மார்த்தமாக சொல்கிறாரு. லவ் யூமா, தேங்க்ஸ்மா, தேங்க்யூண்ணா. ஆக்சுவலி எனக்கும் லாரன்ஸ் அண்ணாக்கும் ஒரு பெரிய ஒரு நட்பு இருக்குது, ரொம்ப வருஷமாக. நான் சொல்ல மாட்டேன். ஆக்சுவலி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பெரிய புரட்சி, I would say. அதுக்கு வந்து அண்ணனோட சப்போர்ட் வந்து பெரிய லெவலில் இருந்தது. அதில் நான் அப்போ சின்ன பையன், அப்போ ஒரு I think so ஒரு 5-6 இயர்ஸ் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல போயிட்டு நான் மெரினா பீச்சில் அண்ணனை பார்த்தேன், மாஸ்டர் பார்த்தேன். அப்போ வந்து இவங்களோட மேனேஜர் தான் ஒருத்தர் நான் மீட் பண்ண வாய்ப்பு கிடச்சிது. டேரெக்டாக மீட் பண்ண முடியல சார். அப்போ வந்து நான் ஒரு ஷெஃப்பு சார், இவ்வளோ பெரிய ஒரு முயற்சி இருக்குது, நான் கொஞ்சம் சுமாராக படிக்கிற பையன், எனக்கு எதுவும் பெருசாக தெரியாது, நான் வந்து ஏதாவது இதில் பங்கெடுத்து ஏதாவது இதோட வெற்றிக்கு வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன் சார் ஆத்மார்த்தமாக அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணேன். அவர் என்ன நினச்சாரோ தெரில, மேனேஜர் நம்பர் மட்டும் வாங்கிட்டு நான் சொல்கிறேன் போப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. பிஸியாக இருந்தாங்க பயங்கரமாக. அப்புறமா ஒரு நாள் வந்து ஜல்லிக்கட்டு நல்லபடியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மேனேஜர் சார் ஆஃபீஸ்லேருந்து, சாரோட ஆஃபீஸ்லேருந்து மேனேஜர் கூப்பிட்டுருந்தாரு. லாரன்ஸ் மாஸ்டர் வந்து ஷெஃப் உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு அப்படின்னு. சரி, எனக்கு ரொம்ப I was very excited, sir வந்து பார்க்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப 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 நர்வஸாக தான் போனேன் அவரோட ஆஃபீஸ்க்கே ஆக்சுவலி. அப்புறம் வந்து சார் சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒரு சக்ஸஸ் மீட் ஒன்று பண்ண போகிறோம் ஷெஃப் அப்படின்னாரு. அப்போ வந்து நான் ஒரு பெருசாக வந்து ஒரு கேக் ஒன்று பண்ணலாம் சார், ரொம்ப ஒரு கொண்டாடும் விதத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷன் சார், இது பெரிய ஒரு எஃபர்ட் அப்படின்னு. Sir was very happy and ஒரு உறுதுணையாக இருந்த மாஸ்டர் வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. That is one thing. இப்போ வந்து மாற்றம் வந்து ஒரு பெரிய முயற்சி மாஸ்டர் சார். அதுக்கு வந்து என்னோடய கான்ட்ரிபியூஷன் நான் வந்து சார்கிட்ட அணுகியிருந்தேன், அவங்க டீம்கிட்ட. நான் ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கலாம் இந்த இனிஷியேட்டிவ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து முக்கியமாக வந்து என்ன நினைக்கிறேன்னா, உணவுங்கிறது வந்து நாவின் சுவை அறிந்தது தான் சமையல். நம்ம வந்து இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே சுவையான உணவு சாப்பிட்ருக்கலாம், நான் சாப்பிட்ருக்கலாம், இங்கே இருக்கிற எஸ்ஜே சூர்யா சார் சாப்பிட்ருக்கலாம், நிஷாக்கா. அங்கே வில்லேஜில் ஒரு குக்கிராமத்தில் வந்து அந்த நாக்கு வந்து அந்த சுவையை வந்து குழந்தையிலேருந்தே பார்க்காத ஒரு சூழலில் வளர்ந்த ஒரு மக்கள். நான் மாஸ்டர் சார்கிட்ட போய் பார்த்து பேசும்போது மீட்டிங்கில் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருக்கலாம் சார் அனுபவத்தில். பட் குழந்தைங்களுக்கு அந்த சுவையான உணவை என் கையால் சமைச்சு கொடுத்து அவங்கள வந்து மகிழ்விக்கிறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம் சார் ஆஸ் அ ஷெஃபாக அப்படின்னு சொன்னேன். உடனே அண்ணன் சொன்னார், மாஸ்டர் சொன்னார், சரி ஷெஃப்பு, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிடலாம், we will be with you அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணார். So I am very proud to be a part of Maatram and the entire youngster community fans எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு வணக்கம் என் சைட்லேருந்து. ஏன்னா எல்லாரோட ஒரு டீம் எஃபர்ட்டு தான். அது 1000 பேர் சேர்ந்தால் தான் தேர் இழுக்க முடியல, அது மாதிரி இங்கே ஒரு 1000 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி ஒரு பெரிய ஒரு முயற்சிக்கு எல்லாரும் உறுதுணையாக வந்து நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. Love you all. Thank you, thank you லாரன்ஸ்ண்ணா, thank you, love you sir.